தவக்குல் என்ற அரபு மொழி சொல்லுக்கு ஒப்படைத்தல், சார்ந்திருத்தல் என்பது பொருளாகும். எனவே அத்தவக்குலு அலல்லாஹ் என்று சொன்னால் ஒரு முஃமின் அவனுடைய தனது சகல காரியங்களையும் அல்லாஹ்விடமே ஒப்படைப்பது, சகல காரியங்களிலும் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பது, அல்லாஹ்வையே முழுமையாக நம்பி இருப்பது என்பது பொருளாகும். ஒரு இலக்கை ஒரு மனிதன் அடைய வேண்டும் என்றால், உதாரணமாக ஒரு மாணவன் ஒரு பரீட்சையில் தோற்றப் போகிறான். அந்த பரீட்சையில் அவன் சித்தி அடைய வேண்டும் என எதிர்பார்த்தால் அது அவனுடைய இலக்கு. எனவே அதற்காக வேண்டி அவன் முயற்சிக்க வேண்டும். அவனுடைய முயற்சி என்ன? அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிலபஸை அவன் படிக்க வேண்டும். அந்த பரீட்சையில் வெற்றியடைவதற்காக அவன் மேற்கொள்ளுகின்ற முயற்சி அது. அதே நேரத்தில் என்னதான் நான் முயற்சி செய்து படித்தாலும் இந்த பரீட்சையில் வெற்றியை தர முடியுமானவன் படைத்த ரப்பு அல்லாஹ் மாத்திரம்தான் என்று உறுதியாக நம்பி இருப்பதுதான் தவக்குலாகும். இன்னொரு உதாரணத்தை எடுத்துக்கொண்டால், ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவருடைய நோய் குணமடைய வேண்டும் என்றால் அவர் எடுக்கக்கூடிய முயற்சி, அதற்கான மருந்துகளை அவர் உட்கொள்வது, அதற்கான மருந்துகளை அவர் பாவிப்பது. அதே நேரத்தில் என்னதான் நான் மருந்து உபயோகித்தாலும் மருந்தை பாவித்தாலும் இந்த நோயை குணப்படுத்துபவன் என்னை படைத்த ரப்பு மாத்திரம்தான் என்ற உறுதியான நம்பிக்கையாகும். ரிஸ்கை தேடுகிறான் என்று மனிதன் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் தூரமாகி ரிஸ்கை தேடுகின்ற அளவுக்கு ஒரு முஃமின் என்று முன்னுக்கு வந்திருக்கிறான். அல்லாஹ்வினுடைய நினைவுகள், அல்லாஹ்வை வணங்குவதற்கான அழைப்புகள் அழைக்கப்பட்டும் கூட அதை பொருட்படுத்தாமல் இன்று ஒரு முஃமின் ரிஸ்கை தேடிக்கொண்டிருக்கிறான். ரிஸ்கை தேடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும், தொழில் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் என்னதான் நான் அல்லாஹ்வை மறந்து ரிஸ்கை தேடினாலும், அல்லாஹ்வை வணங்கவை விட்டும் தூரமாகி ரிஸ்கை தேடினாலும், எனக்கு விதிக்கப்பட்ட அந்த அளவுதான் அல்லாஹு தாலா எனக்கு தருவான் என்று ஆழமாக நம்புவதுதான் அந்த தவக்குல் என்பதாகும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் ஒரு இலக்கை அடைய வேண்டுமாக இருந்தால் இரண்டு விடயங்கள் அவனிடம் இருக்க வேண்டும். ஒன்று, முயற்சி இருக்க வேண்டும். முயற்சி இல்லாமல் வெறுமனே அல்லாஹு தாலா மீது நான் தவக்குல் வைத்திருக்கிறேன், நம்பிக்கை வைத்திருக்கிறேன், எனவே அல்லாஹு தாலா எனக்கு ரிஸ்கை தருவான், என்னுடைய நோயை குணப்படுத்துவான், என்னை பரீட்சையில் சித்தி அடைய செய்வான் என்று வெறுமனை நம்பி இருப்பதும் பிழையாகும். அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் முயற்சியில் மாத்திரம் நாங்கள் தங்கியிருக்க கூடாது. நான் படித்ததனால் தான் நான் என்ன செய்தேன், பரீட்சையில் சித்தி அடைந்தேன். நான் மருந்துகளை பாவித்ததனால் தான் என்னுடைய நோய் குணமாகியது. நான் காலையில் எழுந்து தொழிலுக்கு சென்றதனால் தான் எனக்கான ரிஸ்கை நான் தேடிக்கொண்டேன். காரூன் சொன்னது போன்று, கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, எனக்கு தரப்பட்ட ஹசானாக்கள் அனைத்தும் என்னுடைய அறிவினால் நான் பெற்றுக்கொண்டவை என்று சொன்னான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் ஒரு இலக்கை அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த இரண்டு விடயங்களும் அவனுடைய வாழ்க்கையில் அதற்கான முயற்சியும் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி தவக்குல் என்ற ஆழமான நம்பிக்கை, அல்லாஹ் நாடினால் மாத்திரம்தான் இதை என்னால் அடைந்து கொள்ள முடியும் என்ற உறுதியான ஆழமான நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவக்குலை பின்வருமாறு அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறான். வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ் மீதே உங்களுடைய சகல காரியங்களையும் ஒப்படைத்து விடுங்கள். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன். காரியங்களை ஒப்படைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடமே அவர்களுடைய காரியங்கள் அனைத்தையும் ஒப்படைத்து விடட்டும். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் மஷூரா செய்து ஒரு முடிவை எடுத்து விட்டால் அந்த முடிவை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விடுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். நிச்சயமாக யாரெல்லாம் தனது காரியங்களை தனது விடயங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறார்களோ அப்படியானவர்களை அல்லாஹு தாலா நேசித்துக் கொண்டிருக்கிறான் என்பதாக ரப்புல் ஆலமீன் தவக்குலை வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம்.